ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. சிங்கத்தின் வாய்களுக்கு தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. எதிராளிகளுக்கு முன்பாக தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தந்திரமாய் கிரியை செய்த மனிதர்களுக்கு முன்பாக தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ராஜாவுக்கு முன்பாக தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இன்றைக்கு நீங்கள் தோல்வியில துவண்டு சோர்ந்து புலம்பி நிற்கிறீர்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்க காரியம் இன்னைக்கு ஜெயமாய் மாறப்போகிறது. நீங்க கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலையும் ஜெயமாய் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். இதுவரைக்கும் நீங்க கண்ட எல்லா தோல்விகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தமும் அவருடைய பிற்கப்பட்ட சரீரமும் அவருடைய மரணமும் உங்களுக்கு ஜெயமாய் இன்றைக்கு மாற்றி தரப்போகிறது. சோர்ந்து போக வேண்டாம், ஜெபிப்போம். தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாற்றினவர் நம்முடைய காரியத்தையும் ஜெயமாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். தானியேலின் காரியத்தை நீர் ஜெயமாய் மாற்றினீர். சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்து ஆண்டவரே, சிங்கங்களின் வாய்களை கட்ட தூதர்களை நீர் அனுப்பி தானியேலின் காரியத்தை ஜெயமாக்கினீரே. எதிராய் வந்தவ எல்லா மனிதர்களையும் அதே சிங்கங்களின் கட்டப்பட்ட வாயை நீர் கட்டவிழ்த்து அந்த மனிதர்களை விழுங்கச் செய்தீரே. ஆண்டவரே, உம்முடைய காரியம் எவ்வளவு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இன்றைக்கும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஜெயமாய் மாறுவதாக. தோல்வியை கண்ட எல்லாவற்றையும் என் தேவன் நீர் மாற்றி இன்றைக்கு ஜெயத்தை கட்டளையிடுவீராக சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிற எல்லாவற்றிலையும் ஜெயத்தை கொடுக்கிறவர் இன்றைக்கும் ஜெயம் கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே ஜெயம் பெறுவார். God bless you. God bless you.